نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, உலகத்தில் ஈமானை கெடுப்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி ஆரம்ப காலத்திலிருந்தே பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை பல மனிதர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். அவையெல்லாம் அந்தந்த நேரங்களிலே முறியடிக்கப்பட்டு உண்மையான ஈமான் எது, உண்மையான இஸ்லாம் எது என்பது பற்றி விளக்கங்களை மக்களுக்கு நல்ல மனிதர்கள் பலர் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டமும் கூட்டப்பட்டிருக்கின்றது. நம்முடைய தமிழ்நாட்டில் சமீப காலமாக ஏற்பட்ட பல்வேறு விதமான குழப்பங்களிலே இன்று ஒரு அதிகப்படியான குழப்பம் ஏற்பட்டு பல மனிதர்கள் அதை பற்றி குழம்பி போயிருக்கக்கூடிய சூழ்நிலை, அதனுடைய விளக்கம் தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கின்றது. சமீப காலமாக குர்ஆனும் ஹதீஸும் போதும் மார்க்கத்தை விளங்குவதற்கு இவை இரண்டல்லாத வேறு எதுவும் தேவையில்லை என்பதாக சொல்லி சமுதாயத்திலே பல குழப்பங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களிலிருந்து ஒரு பிரிவினர் இப்பொழுது குர்ஆன் மட்டும் போதும், ஹதீசுகள் தேவையில்லை என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்சம் காலம் கழித்தால் குர்ஆனும் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வரும். அவர்களும் தங்களை MUSLIM கள் என்பதாக சொல்லிக் கொள்ளுவார்கள்.
இவர்களும் இப்பொழுது தங்களை MUSLIM கள் என்பதாக பெயர் வைத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். யார் குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்லுகின்றார்களோ இவர்கள். ஆனால் உண்மையிலேயே யார் ஹதீஸை விட்டு விடுகின்றார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறைகளை விட்டு விடுகின்றார்களோ அவர்கள் உண்மையிலேயே மூமின்கள் அல்லர் என்பதை நாம் முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது பல தடவை கூட்டங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அழுத்தமாக வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ்கள் தேவையில்லை என்று சொன்னால் அவர்கள் காபிர்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஈமான் இழந்தவர்கள் அவர்கள். அதன் காரணமாக அவர்கள் அப்படியே இருந்து இறந்து விடுவார்களே ஆனால் தௌபா செய்யாமல், திருந்தாமல், தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளாமல் இருந்து அப்படியே இறந்து விட்டால் அவர்கள் நேராக நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என்பதையும் நாம் நினைவில் வைக்க வேண்டும். இப்பொழுது அவர்களுக்கு சட்டம் என்ன? காபிர்கள் என்று அவர்கள் தீர்ப்பளிக்கப்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் இறந்துவிட்டால் நம்முடைய கபருஸ்தானில் அடக்கக்கூடாது. அவங்களை சாதாரண மற்றவங்க சொல்றாங்க அஹ்லுல் குர்ஆன் என்பதாக. அஹ்லுல் குர்ஆன் அவங்க அல்ல, குர்ஆன் உடையவர்கள் என்பதாக. குர்ஆன் உடையவர்கள் நாம் தான், நம்ம தான் அஹ்லுல் குர்ஆன், குர்ஆன் உடையவர்கள். நம்மை பார்த்துத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அஹ்லல் குர்ஆன் லா தத்தவஸ்ஸதுல் குர்ஆன் என்ற ஹதீஸின் மூலமாக குர்ஆன் உடையவர்களே என்பதாக நம்மை அழைக்கின்றார்கள். அவங்க குர்ஆன் உடையவர், அஹ்லுல் குர்ஆன் என்பதாக சொல்ல முடியாது, அவர்களை சொல்லக்கூடாது. பின்ன எப்படி சொன்னா ஜஹ்லுல் குர்ஆன் என்று சொல்லலாம். அவங்க குர்ஆனை விளங்காதவங்க அப்படின்னு சொல்லலாம். அஹ்லுல் குர்ஆன் அல்ல, ஜஹ்லுல் குர்ஆன் என்பதாக சொல்ல வேண்டும் அவர்களை. குர்ஆனே விளங்காதவங்க. குர்ஆனை விளங்குனா ரசூலுல்லாவை கட்டாயமாக ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். மாற்று மதத்தார்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சமுதாயத்தினுடைய அத்தாரிட்டியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். இந்த சமுதாயம் அவர்கள்தான், இந்த சமுதாயம் அவர்கள்தான், இந்த ஷரியத் அவர்கள்தான், இந்த மார்க்கம் இஸ்லாம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்று மதத்தார்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். எல்லாருக்கும் தெரியும், ஒரு கிறிஸ்தவர் ஆய்வு செய்து உலகத்திலேயே முதல் மனிதர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன்மைப்படுத்தி சொல்லியது. உலகத்திலே நூறு நபர்களை தேர்ந்தெடுத்து முதலாவது நபர், எல்லா வகையான அறிவிலும் ஆற்றலிலும் சக்தியிலும் மற்ற வகை எல்லாவற்றிலும் அவர் முதலாம் அவர் என்று தேர்ந்தெடுத்தது ஒரு MUSLIM அல்ல, ஒரு கிறிஸ்தவர். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் மாற்று மதத்தார்களும் கூட இருக்கின்றார்கள்.
இஸ்லாமிய பெயரை வைத்துக் கொண்டு நான் ஒரு MUSLIM என்பதாக சொல்லிக்கொண்டு ஈமான் இருக்கின்றது என்பதாக நினைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவையில்லை என்று சொன்னால் அவனை விட அறிவு கட்டவன் யாரும் இருக்க முடியாது. ஆகவே அவனை ஜஹலுல் குர்ஆன் என்று சொல்ல வேண்டும். சரியா? அப்படிப்பட்ட மனிதர்கள் காபிர்கள் கபரிஸ்தான்ல அடக்கக்கூடாது. அப்படியே தெரியாதனமா அடக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த கபரை தோண்டி அந்த ஜனாசாவை தூக்கி வெளியே போடுவதும் அவசியம். ஜனாசாவை தூக்கி வெளியே போடணும், கபர்ல அடக்கக்கூடாது. அவர்கள் காபிர்கள் என்று இருக்கின்ற காரணத்தால் காபிர்களோடு எப்படி உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சட்டம் சொல்லுகின்றதோ ஷரியாத், அந்த முறைப்படிக்கு அவர்களிடத்தில் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க யாராவது இப்ப நிறைய இருக்கிறாங்க மெட்ராஸ்ல, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறதாக கேள்விப்படுறோம். அந்த மாதிரி குர்ஆன் மட்டும் போதும் என்று சொல்லக்கூடியவர்கள் தனியா பள்ளிவாசல இந்த செவன் வெல்ஸ்ல இங்கே தான் பின்னால வச்சு அவங்க மஸ்ஜிதாக ஆக்கி ஒரு இடத்தை மஸ்ஜிதாக ஆக்கி தொழுது கொண்டு வருகின்றார்கள். எப்படி தொழுகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டால் நமக்கு வேடிக்கையா இருக்கு, எப்படி தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லி. செவன் வெல்ஸ்ல இருக்கிறவங்க இங்க இருப்பாங்க, யாராவது போய் பார்த்துருக்கீங்களா அவங்க எப்படி தொழுகிறாங்க, என்ன ஓதுறாங்க அப்படின்னு? ரசூல்லா வேணா ஹதீஸ் வேணா அப்படின்னு சொன்னா அப்ப எப்படி தொழுகிறது, எப்படி தக்பீர் கட்டுறது, என்ன ஓதுறது, எப்படி ருக்கு செய்யறது, எப்படி ருக்குவில் என்ன ஓதுறது, சுஜூதுல என்ன ஓதுறது, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. எதுவுமே நாம கற்பனை செய்து கொண்டு எதையும் செய்ய முடியாது. சரி, அவர்களுக்கு யாராவது நீங்கள் பெண் கொடுத்திருந்தால், திருமணம் செய்து கொடுத்திருந்தால் அந்த பெண்ணும் உடனடியாக அந்த பெண் தலாக் ஆகி விடுவாள். அந்த பெண்ணை நீங்க கூப்பிட்டுக்கணும். உங்களுடைய பெண் யாராவது ஒரு பெண் அவருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பெண்ணை திருமணம் உடனடியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், திருப்பி கூட்டிக் கொள்ள வேண்டும். இல்ல அவரோடு தான் இருக்கணும், கணவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு, நீங்களும் கணவனை விட்டுட்டு எப்படிங்க வர்றது அப்படின்னு சொன்னா காபிரோடு வாழ்க்கை நடத்துகிறாள் அப்படிங்கிற அர்த்தம். அந்த பொண்ணு காபிரோடு வாழ்க்கை நடத்துகிறாள், ஹராமான உறவோடு இருக்கின்றாள் என்பதாக பொருளாகும். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் ஹராத்துல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லணும். இதை விட என்னங்க திட்டுறது அப்படின்னு சொல்லணும். அவர்கள் இறந்து விட்டால் அல்லது அவருடைய பெற்றோர் யாராவது இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள் இறந்து விட்டால் அல்லது அவர்கள் இறந்து விட்டால் இவர்களுடைய சொத்திலே அவர்கள் உரிமை பெற முடியாது, அவர்களுடைய சொத்திலே இவர்கள் உரிமை பெற முடியாது, வாரிசு உரிமை பெற முடியாது. ஏன்னா வாரிசாக ஆகிறதா இருந்தா இஸ்லாமாக இருக்கணும். தந்தை இஸ்லாமாக இருந்தார், முஸ்லீமாக இருக்கிறார், இறந்து விட்டார், மகன் முஸ்லீமாக இருக்கின்றார், மகனுக்கு தந்தையுடைய சொத்து கிடைக்கும். தந்தை இறந்துட்டார், அவர் முஸ்லீமாக இருக்கார் இருந்தார், இறந்து விட்டார், மகன் காபிராக இருக்கிறார், தந்தையுடைய சொத்திலிருந்து பங்கு கிடைக்காது.
இவர் எவ்வளவு ஏழையா இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பணக்காரராக இருந்தாலும் சரி. இதே மாதிரி மாறுபட்ட மார்க்கம் இருந்தால் அந்த மாறுபட்ட மார்க்கத்தின் மூலமாக சொத்துக்கு உரிமையாக முடியாது. இப்படியெல்லாம் பல பல்வேறு விதமான சட்டங்கள் அவர்கள் மீது பிரயோகமாகின்றன. அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக சாதாரணமாக முன்னால் சொல்லிக் கொண்டிருந்தவர்களை போன்று மட்டுமல்ல, முதல்ல சொன்னோம்ல, அவங்கள இருந்து வந்தவங்க தான் அவங்க. தொப்பி போடக்கூடாது, ஜட்டி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஜட்டி போடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஜட்டி போடக்கூடாதுன்னு சொல்லல. இப்ப நான் கேட்கிறேன், தொப்பி போடுறது குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கா அப்படின்னு கேட்கறாங்கல்ல. ஜட்டி போடுறது குர்ஆன்ல இருக்குதா ஹதீஸ்ல இருக்கா? ஜட்டி போடணும் அப்படின்னு அல்லாஹ் எங்கேயாவது சொல்லியிருக்கானா? ஜட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களா? அதை மட்டும் ஏன் போட்டுக்கிறாங்க?